இன்றைய மன்னா ஆதியாகமம் பதிமூணாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். ஆதியாகமம் பதிமூணு பதினைந்து பதினாறு. நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கு இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். சரியான நேரத்துல கர்த்தர் ஆபிரகாமை வந்து சந்திக்கிறார். ஆபிரகாமுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ இந்த பூமி முழுவதையும் உனக்கு உன் சந்ததிக்கும் கொடுத்தேன், உன் சந்ததி மணலைத்தனையாக பெருகும் என்று சொல்கிறார். சுதந்திரிக்கிற ஒரு ஆசீர்வாதம், பெருக்கத்தின் ஆசீர்வாதம். இது ரெண்டையும் கர்த்தர் ஆபிரகாமுக்கும் சந்ததிக்கும் வாக்கு பண்ணினார். உங்களுக்கும் கர்த்தர் இதை வாக்கு பண்ணுகிறார். சுதந்திரிக்கிற ஆசீர்வாதம், பெருக்கத்தின் ஆசீர்வாதம், இது ரெண்டும் உங்களுடைய வாழ்க்கையிலும் வரும். ஏனென்றால் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அதை சுதந்திரிக்க செய்வார். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய ஆவிக்குரிய ஆபிரகாமின் சந்ததியாகிய நாம் இன்றைக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிறதுக்கு வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிறோம். உங்க நீங்க எந்த ஆசீர்வாதத்துக்காக காத்திருந்து ஜெபிக்கிறீங்களோ அதை சுதந்திரிப்பீங்க. ஒருவேளை ஒரு நிலத்தை வாங்குறதுக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், சுதந்திரிப்பீங்க. ஒரு வீட்டை வாங்குவதற்கு ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அதை கர்த்தர் சுதந்திரிக்க செய்வார். அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பெருக்கத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், கர்த்தர் சுதந்திரிக்க செய்வார், பெருக பண்ணுவார். உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் சுதந்திரிக்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர், எங்களை சுதந்திரிக்க பண்ண போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும், அற்புதங்களை செய்வீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்க சுதந்திரிப்பீர்கள்.